வாரே wow, five million views finally ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டத்தை பண்ணிட்டு இருக்காங்க நம்மளுடைய மகாநதி, அதுவும் குறிப்பாக Vika. ஸோ ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பத்திரிகை Zero Point Lakshmi. உண்மையுமே அஞ்சு மில்லியன் வியூஸ் அப்படிங்கிறது பொதுவாக ஒரு சீரியலோட ப்ரமோ அப்படிங்கிறது த்ரீ மில்லியன் எதிர்பார்க்கலாம். ரெண்டு மில்லியன் அதிகமாக அப்படிங்கிறது நிச்சயமாக பெரிய விஷயம். ஸோ இதோட கவுண்டிங் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு பயங்கரமான ஒரு சாதனை. கிட்டத்தட்ட அரை கோடி தமிழர்களை, அதாவது தமிழ் பேசும் இதயங்களை, தமிழ் ரசிக்கும் இதயங்களை அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அது ஒரு கோடியாக வரணும் அப்படிங்கிற ஆசை எனக்கும் இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியான விஷயம் இல்லையா? அது மட்டும் இல்லை, நூற்றி ஐம்பதுக்கு மேலே one sixty K view likes வாங்கியிருக்காங்க, ஐயாயிரம் கமெண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. ஒன் சிக்ஸ்டி கே கம லைக்ஸ் அப்படிங்கிறது நிச்சயமாக பெரிய விஷயம். அதே மாதிரி ஐயாயிரம் கமெண்ட்ஸ் அப்படிங்கிறதும் பெரிய விஷயம். ஏன்னா ஒரு விஷயத்தை பார்க்குறதோட எல்லாரும் விட்டுருவாங்க, என்னை போல் மனிதர்கள் இருக்காங்க உலகத்தில். அப்படி இருக்கும்போது அதில் ரசித்து கமெண்ட் பண்ணி அப்படின்ட்டு ஒரு ஐயாயிரத்துக்கு மேலே போயிட்டுருக்கு. அதுவும் அஞ்சு மில்லியன் அப்படிங்கிறது மிகப்பெரிய சாதனை. இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள்ளே அதை அடைஞ்சிட்ருக்காங்க அப்படிங்கிறது. அது மட்டும் கிடையாது, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், ட்ரெண்டிங்கில் நம்பர் ஒன்ல தொடர்ந்து ஆதிக்கத்தை செலுத்திட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் Vika மட்டும் இல்லை, குட்டி விகாவும் அப்படிங்கிறத குட்டியாக மீண்டும் பதிவு பண்ணிக்கிறேன். அந்த குட்டினால தான் இப்போ பிரச்சனையும் சால்வ் ஆக போகுது அப்படின்னு நான் நம்பிட்டு இருக்கேன். பார்க்கலாம். இருந்தாலும் இந்த செவன் தேர்ட்டி ஸ்லாட்டில் ரொம்ப நாளாக எல்லாத்துடைய கடின உழைப்பும் இந்த இடத்துல இருக்குது. ரசிகர்கள் உட்பட ஒவ்வொரு இடங்களையும் எடுத்து சொல்கிறேன்னா ஒவ்வொரு இடத்துலையும் கஷ்டப்பட்டு போராடுற உங்களோட மனசு, அது மாதிரி நிறைய டவுன்ஸை சந்திச்சுட்டு இருக்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருஷமாக ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்குன்னா அதில் இருக்க நிறைய விஷயங்கள் அப்படின்ட்டு டீமுக்கும் சொல்கிறோம். ஸோ எல்லாருமே இந்த கிரெடிட்ஸ்க்கு சொந்தக்காரங்க தான். அது மட்டும் இல்லை, சேனலோட டிசிஷன் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அந்த ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை ஸோ ஃபைவ் மில்லியன் வியூஸ்க்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள். உங்களால் மட்டுமே இது சாத்தியம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம் கொண்டாட்டமாக.